Hi hello friends, welcome back to Sri Renu Fashion. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஐம்பொன் அட்டிகை கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். கீழே இருக்க பெல் ஐக்கானுமே கிளிக் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ரிசீவ் ஆகிட்டே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் பாருங்கள். ரொம்ப அழகான பியோர் ஐம்பொன்னில் அட்டிகை. இது எல்லாமே சுத்தமான ஐம்பொன்னில் செஞ்ச அட்டிகைங்க. சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு தெருப்பான அட்டிகை. ஸ்டோன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்க ஸ்டோன்ஸ் எல்லாம் நல்ல ஒரு பிக் ஸ்டோன்ஸ், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். ஒயிட் ஸ்டோன்ஸ் வந்து நல்ல ஒரு பிக் ஸ்டோன்ஸாக கொடுத்துருக்காங்க. Back side chain attached, super ஃபினிஷிங்ஸில் இருக்க பாருங்கள். நல்ல ஒரு ரவுண்ட் பெண்டன், நல்ல ஒரு மைனூட் கட்டிங்ஸோடு கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கு பார்த்திங்கன்னா மேட்சிங்காக ஸ்டட்டு வந்துடும், இயரிங்ஸ் வந்துடும். சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்குது. அந்த இயரிங்ஸுமே பாருங்கள், அழகாக இருக்குது. நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் அந்த பெண்டன்ட்டுக்கு ஏற்ற மாதிரி, அந்த ரவுண்ட் பெண்டன்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வரும். ரவுண்ட் பெண்டன்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு இந்த ஸ்டட் வரும். மேட்சிங் உங்களுக்கு இது சூப்பர் ஃபினிஷிங்ஸில் அந்த கரெக்டாக இருக்க பாருங்கள். 999 தான் உங்களுக்கு இது. ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே கொடுக்குறோம். ரொம்ப நல்ல சுத்தமான ஐம்பொன் அட்டிகை. 5 to 10 years நீங்கள் வச்சு மெயின்டைன் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். பேக் சைடு எல்லாமே உங்களுக்கு செயின் அட்டாச்சாக வந்துடும். எஸ்ஊக்கு தான். சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்க பாருங்கள். ஸ்டட்டுமே வந்துடும். 999. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா இது ரொம்ப க்யூட்டான ஒரு அட்டிகைன்னே சொல்லலாம். செம்ம க்யூட்டாக இருக்குங்க. நல்ல ஒரு கிராண்ட் அக்கேஷன்ஸ் யூஸ் பண்ணலாம். பெண்டன்ட் வந்து எப்பயுமே இருக்க டிசைன்ஸ் இல்லாமல் இது டிஃப்ரெண்ட் பேட்டர்ன், சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்க பாருங்கள். இந்த மாங்காய் அட்டிகை ரொம்பவே அழகாக இருக்குங்க. செம்ம க்யூட்டாக இருக்குது. இந்த மாங்காய் பாருங்கள், எவ்வளோ அழகாக ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. நல்லா வந்து வந்து ரூபி வந்து ரூபி கலரில் இல்லாமல் இந்த ஒயிட் வித் டார்க் மெரூனில் இருக்குது உங்களுக்கு பேட்டர்ன். இது சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்குது. பார்க்குறதுக்கே கண்ணில் ஒத்துக்கலாம் மாதிரி இருக்குங்க. அந்த மாங்காய் அட்டிகை சூப்பராக இருக்கும். நீங்கள் அழகாக ஒரு நல்ல ஒரு கிராண்ட் அக்கேஷன்ஸ்க்கு நீங்கள் பட்டு சாரி கட்டி போடும்போது சூப்பர் ஃபினிஷிங்ஸ்லேயே இருக்குது. ஒயிட் ரூபி ஸ்டோன்ஸில் பேக் சைட் செயின் அட்டாச்சு உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். சேம் இதுவுமே உங்களுக்கு 999. ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற அட்டிகை பாருங்கள். நியூ டைப்புங்க. நல்ல ஒரு வங்கி பேட்டன் அட்டிகை. ஒயிட் ரூபி காம்பினேஷனில் பேட்டர்ன் இருக்கும். டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இதை பாருங்க, இந்த மாதிரி ஓவல் ஷேப் கொடுத்து ரவுண்டு, ஓவல் ஷேப் கொடுத்து ரவுண்டு, இந்த ஒரு மாதிரி பேட்டர்ன் சூப்பராக இருக்குது. பெண்டன்ட் பார்த்திங்கன்னா சிம்பிளாக நீட்டாக இருக்கும். சூப்பர் ஃபினிஷிங்ஸ். அழகாக உங்களுக்கு வந்து நடுவில் வந்து பிளாக் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். பேக் சைடுமே உங்களுக்கு செயின் அட்டாச்டு. ரொம்பவே நல்லா இருக்குங்க. க்ளோஸ்டு டைப் தான், ஃபுல்லாக க்ளோஸ்டு டைப்பு. பேக் செயின் உங்களுக்கு அட்டாச்சாக வந்துடும். ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு தான் கொடுக்குறோம்.
850 மட்டும்தாங்க. 850 ரூபா தான். ஹோல்சேல் ப்ரைஸ்க்கே அப்படியே கொடுக்குறோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃபுல் ஒயிட்லேயுமே அட்டிகை எடுத்துகிட்டு வந்துருக்கோம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கிராண்ட் அக்கேஷன்ஸ் இந்த மாதிரி ஃபுல் ஒயிட் போட்டிங்கன்னா அதுவும் பாருங்கள், நல்ல இந்த ஒரு அரும்பு டிசைன்ஸ் மாதிரி ரெண்டு பக்கம் இந்த லீவ்ஸ் இருக்கா மாதிரியான ஒரு பேட்டர்ன். சுத்தமான ஐம்பொன்னில் செஞ்ச கல் அட்டிகை இது. சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்குது. பேட்டர்ன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கீழே இருக்கிறது பாருங்கள், பெண்டன்ட் வந்து எந்த ஒரு டிசைனும் இல்லாமல் பிளெயினாக தான் கொடுத்துருக்காங்க. பேக் சைட் செயின் அட்டாச்சாக வரும் உங்களுக்கு. இதுவுமே உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிளியரன்ஸ் சேல்ன்றதுனால எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ் கொடுக்குறோம். அஃபோர்டபுளாக நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். 950 வரும். 1250க்கு நான் போட்டிருந்தேன். அது சேல்ஸ் பண்ணது. இதில் ஒரு பீஸ் இருக்குது உங்களுக்கு. 950க்கு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஒரிஜினல் ஐம்பொன் அட்டிகைங்க. இந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் எதுவுமே ஒன்று கூட டேமேஜ் ஆகாது. இந்த ஸ்டோன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ஒரிஜினல் ஸ்டோன்ஸ், தங்கத்தில் வைக்கிற அதே ஸ்டோன்ஸ் தான் வச்சுருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்கு பாருங்கள். நல்ல ஒரு ப்ரிட்டி கலெக்ஷன். நெக்ஸ்ட் நம்ம பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன பெண்டன்ட் வச்ச மாதிரி ஃபுல் ரூபியில் உங்களுக்கு அட்டிகை ரொம்ப க்யூட்டாக இருக்கும். ப்ரிட்டி கலெக்ஷனே சொல்லலாம். சிம்பிள் அண்ட் நீட்டாக இருக்கும். இந்த அட்டிகை போடும்போது அழகாக வந்து நம்ம ஒரு சாரி கட்டி சூப்பராக போட்டுக்கலாம். பேக் சைட் செயின் அட்டாச்சாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பெண்டன்ட்டுமே ரொம்ப க்யூட்டாக இருக்கும். சுத்தமான ஐம்பொன் அட்டிகை. இந்த ஐம்பொனுக்கும் இந்த ரூபி ஸ்டோன்ஸ்க்குமே எப்பயுமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதுவுமே உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு நாங்கள் கொடுக்குறோம். 799, 799 ரூபா தான் இந்த ரூபி அட்டிகை. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வங்கி பேட்டர்ன் அட்டிகை ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ சூப்பர் ஃபினிஷிங்ஸ் எதுவுமே. இதெல்லாமே வந்து நியூ டிசைன்ஸுங்க. இப்போ புதுசாக வந்தது, நியூ அரைவல்ஸ். சூப்பராக இருக்குது. இதெல்லாமே ஒரு டபுள் லைன் அட்டிகைஸ் மாதிரி, ஒரு எஸ் மாடல் மாதிரி ஒரு லீவ்ஸ் பேட்டர்னில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே இப்போ நம்ம ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். இதுதான் வந்து இந்த வீடியோக்கு ஒரு கிவ் அவேனுக்கும் சொல்லலாம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு கொடுத்துட்ருக்கோம். இங்கே பாருங்கள், கீழே வந்து இந்த பெண்டன்ட் டபுள் லைன் அந்த ஒயிட் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. ஸ்டோன்ஸ் எல்லாம் ஹேங்கிங்ஸில் சேம் இதே மாதிரி தான் உங்களுக்கு designs. Back side chain attach தான். 899ங்க. எல்லாம் 1250, 1500 வரலுமே இது சேல்ஸ் பண்ணலாங்க. அந்த அளவுக்கு வர்த் இது. பியோர் ஐம்பொன். பேக் சைட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். 10 இயர்ஸ் நீங்கள் வச்சு மெயின்டைன் பண்ணலாம். 899 ரூபா ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு கொடுத்துருக்கோம். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க.
இது பாருங்கள், 3 லைன்ஸ் அட்டிகை. பியோர் ஐம்பொன்னில் 3 லைன்ஸில் நல்லா வந்து அழகாக அப்படி கழுத்து விட்டு சூப்பராக இருக்குங்க. 3 லைன் கொடுக்கும்போது எவ்வளோ அழகாக இருக்கும். பெண்டன்ட்டும் பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்குது. இதெல்லாம் வந்து டிசைன்ஸுங்க, ஸ்டோன்ஸ் விழுந்தா மாதிரி இல்லை உங்களுக்கு. டபுள் சைடுமே அதே மாதிரி இருக்குது, பார்த்துக்கோங்க. டிசைன்ஸ் அது எல்லாமே சூப்பராக இருக்குது. 3 லைன்ஸ் அட்டிகை, பேக் சைட் செயின் அட்டாச்சாக வரும். இது உங்களுக்கு இப்போ ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு கிடைக்க போகுதுங்க. 2500க்கு சேல்ஸ் பண்ணுது. பியோர் ஐம்பொன் அட்டிகை. பேக் சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நல்லா ஒரு ஹோல்ட் பண்ணி வச்சுக்கலாம், ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். நீங்கள் எங்கே வேணால் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். ரொம்பவே அழகாக இருக்கும். ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு கொடுக்கும். 1050 மட்டும்தாங்க. 2000க்கு சேல்ஸ் பண்ண ஒரு அட்டிகை, 3 லைன்ஸ் அட்டிகை 1050 ரூபா மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப க்யூட்டாக இருக்கும். நல்ல ஒரு கிராண்ட் அக்கேஷன்ஸ் யூஸ் பண்ணலாம். இது ஒரு மாங்காய் அட்டிகை. சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். மாங்காயில் மல்டி கலர் ஒர்க் ரொம்பவே அழகாக இருக்குது. க்யூட்டான ஒரு ப்ரிட்டி கலெக்ஷன். ஸ்டோன்ஸ் எல்லாமே ஒரிஜினல் ஸ்டோன்ஸு, சூப்பராக இருக்குங்க. மிடில் மட்டும் மாங்காய் கொடுத்துட்டு மேலே பட்டை செயின். இந்த ஹாட்டின் ஷேப் வந்தாலே செயின் சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு கிராண்ட் அக்கேஷன்ஸ்னு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் ஸ்டோன்ஸ் எல்லாம். 799 ரூபா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஹாட்டின் ஷேப்பில் தான் அட்டிகை. அன்னம் பேட்டர்ன் மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் பிக் ஸ்டோன்ஸு ஹேங்கிங்கில் இருக்கிறதெல்லாம் ரொம்பவே அழகாக இருக்கும். பெண்டன்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அழகாக நீட்டாக ஒரு சாரீ கட்டி நீங்கள் போடலாம். சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். பேக் சைட் செயினுமே அட்டாச். ஹோல்சேல் ப்ரைஸ் கொடுக்குறோம். 699 ரூபா மட்டும்தான். உற்பத்தி விலையிலே கொடுக்குறோங்க. ரொம்ப அழகாக இருக்கும். லைட் வெயிட் தான் உங்களுக்கு. சூப்பராக இருக்கும். 699. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்களா? நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.